Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க முட்டை மிளகு கறி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப காரசாரமான நல்லா சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த முட்டை மிளகு கறி ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்தி, சாதம் இல்லை சைடிஷாகவும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். இதுக்கு சின்னதாக ஒரு மசாலா அரைச்சிக்க போகிறோம். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், வரமிளகா ஒரு 7-8 எடுத்துக்கோங்க உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. முழு மல்லி விதை ஒரு 2 டேபிள் ஸ்பூன், பட்டை ஒரு துண்டு, கிராம்பு 3, 2 ஏலக்காய். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிதமான சூட்டில் நல்லா வறுத்துக்கோங்க. கருக்கிட வேண்டாம், கருக்கிட்டால் வாசம் வந்து மாறிடும், கசப்பு தட்டும். ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கணும், அதுதான் முக்கியம். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மிளகு கறி. இதை வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இந்த மசாலா பொடியை வச்சு நீங்கள் சிக்கனு, மட்டனு, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவரு இது எல்லாமே செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம முட்டை மிளகு கறிக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை போட்டு தாளிச்சிக்கிட்டு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா கூலாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா விழுதாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை இதில் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுலேருந்து உள்ள அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறப்போ அடி பிடிக்காமல் இருக்கும். இது நல்லா வதங்கிருச்சு ஓரளவு. இப்போது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வாக்கில் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். வதங்கிட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறப்போ அடி பிடிக்காது. இல்லைன்னா அந்த நம்ம போட்டு சட்டியில் போட்டு தேய்ச்சி தேய்ச்சி நம்ம வந்து எடுக்கணும். அது மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா நம்ம அந்த வெங்காயம் நல்லா வதங்க விட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அந்த ரெசிபிக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து 3/4 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும், ரொம்ப தேவைப்படாது. இந்த வெங்காயமும் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கணும். நல்லா பச்சை ஸ்மெல் போயிடணும். அப்போ தான் இந்த ரெசிபி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துட்டு அந்த வெங்காயம் கலரே சேஞ்ச் ஆகிட்டு பாருங்கள். இந்த பிங்க்கு கலராக இருந்தது இப்போ எல்லோயிஷ் கலராக நல்லா மாறிடுச்சு. கொஞ்சம் ப்ரௌனாகவே மாறிடுச்சுன்னு சொல்லணும். இப்போ ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயத்தை அரைச்ச மாதிரியே தக்காளியும் அரைச்சி வச்சுருந்தேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்துட்டு அந்த வெங்காயம் தக்காளி ஏற்கனவே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த தக்காளி விழுது சேர்க்குறப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த இதெல்லாம் வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து மற்ற மசாலா பொடியெல்லாம் சேர்த்து செய்கிறப்ப தான் இந்த முட்டை மிளகு கறி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே பேசிக் இந்த கிரேவியை வச்சுட்டு நீங்கள் சிக்கன்லேயோ மட்டன்லேயோ எது வேணாலும் செஞ்சுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி வெங்காயம் விழுது. இந்த வெங்காயமும் தக்காளியும் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், சட்டியில் வந்து அடி பிடிக்கவே இல்லை. இப்போ தான் நம்ம வந்து மசாலா தூளெல்லாம் சேர்க்கணும். ஒன்றும் இல்லை, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம அரைச்சி எடுத்த மிளகு மசாலா, அது ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 4 முட்டை சேர்க்குறேன்னா அதுக்கு இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள். அப்போ தான் வந்து இந்த கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா காரசாரமாக. அது இந்த பனி மழை குளிருக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு சீரகம் நம்ம சேர்த்து சமையலில் அதிகமாக சேர்த்து சாப்பிட்றப்ப நம்ம உடம்புக்கு நல்லது. அதுவும் இந்த மாதிரி மிளகு கறியெல்லாம் வந்து வெயில் நேரத்தில் நம்ம சாப்பிட முடியாது. இந்த மாதிரி மழை குளிர் நேரத்தில் அதிகமாக மிளகு நம்ம உணவுகளை நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா சுருண்டு பாருங்கள், சட்டியில் ஒட்டவே இல்லை. வெங்காயமும் அந்த தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு இது வதங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், வதங்கினா தான் வந்து இந்த ரெசிபி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பேசிக் ரெசிபியை வச்சுட்டு நீங்கள் சப்பாத்திக்கு தோசைக்கு இதுக்கெல்லாம் வச்சு சைடிஷாக சாப்பிட்டிங்கன்னா அடிபொலியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதக்கி விட்டுட்டு தான் நம்ம தண்ணி சேர்க்குறோம். ஒரு அரை கப்புலேருந்து 3/4 கப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து முட்டை வேக வச்சு தான் சேர்க்குறோங்கிறதுனால நமக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாது. நம்ம இந்த மசாலாலாம் ஒரு வாட்டி கொஞ்சம் கொதிக்கணும். அந்த கொதித்து அந்த ராஸ்மெல் போகணுங்கிறதுக்கு தான் நான் தண்ணி ஊற்றினேன். இல்லைன்னா ரொம்ப கொதிக்கும் போது அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நல்லா அடி பிடிக்காது, இருந்தாலும் வந்து அந்த காந்தி போயிடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கொதித்து பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா வந்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி கிரேவி வந்து நமக்கு வந்து அப்படியே நமக்கு இந்த சன்னா மசாலாவுக்கெல்லாம் கிரேவி செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்துடும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பேசிக் கிரேவி செஞ்சுட்டு நீங்கள் எந்த பொருள் வேணாலும் நீங்கள் சிக்கனு மட்டனு முட்டை எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிரேவி வந்து நல்லா பக்குவமாக வந்துடுச்சு. இதுக்கப்புறம் மிளகுத்தூள் கொஞ்சமாக நான் சேர்க்க போகிறேன். மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள். ஏன் மிளகுத்தூள் சேர்க்குறோன்னா கடைசியாக சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். இந்த மிளகு கிரேவிக்கெல்லாம் கொஞ்சம் மிளகுத்தூள் லாஸ்ட்டாக கொஞ்சம் சேர்த்தோன்னா நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம முட்டை போடுறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு இப்போ நல்லா முட்டையை நல்லா வேக வச்சுட்டு ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு சேர்த்துருக்கேன் நான். இதில் நீங்கள் முழுசாக அப்படியே வகுந்து விட்டு போடுறதுனாலும் போடலாம். நான் முட்டையை ஒரு 4 முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி ஓவர் குக் பண்ணிடாதீங்க, முட்டையை ரப்பர் மாதிரி ஆகிடும். 7 நிமிஷம்தான் முட்டை வேகிறதுக்கான டைம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி குப்பரை கவுத்து வச்சிடாதீங்க. குப்பரை கவுத்து வச்சிட்டிங்கன்னா ரெண்டு ஒன்றா உடஞ்சி போயிடும். இதில் நல்லா அந்த உப்பு காரம்லாம் நல்லா ஏறணும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி போட்டிருக்கோம். அப்போ தான் முட்டை வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதில் வேறு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வேக வைக்க போகிறோங்கிறதுனால நீங்கள் ஒரு ஆஃப் பாயில்டு மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
முட்டை மட்டும் எப்போதும் ரொம்ப நேரம் குக் பண்ணிடக்கூடாது. இப்போ இந்த மசாலாலாம் இது மேலே நல்லா போட்டு கிண்டி அதை உடச்சிடாம மேலே மசாலா அள்ளி பூசி வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே சிம்மில் விட்டுருங்க. அந்த உப்பு காரம்லாம் அந்த முட்டையில் நல்லாவே ஏறிடும். ஏறி நல்லா டேஸ்ட்டாக வந்துடும். இந்த மாதிரி சுண்டி வந்துடும் நமக்கு. இது ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்லாம், இல்லை ஒரு ரசம் சாதம் சாம்பார் சாதத்துக்கு சைடிஷாக வச்சுக்கலாம், இல்லை சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், தோசை இட்லிக்கும் வச்சுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். நீங்கள் செஞ்சு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளான இந்த முட்டை மிளகு கறியை நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப சிம்பிளான வீட்டில் இருக்க பொருள் தான் வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். அந்த சின்னதாக ஒரு மசாலா மட்டும் அரைச்சிட்டு செஞ்சு பாருங்கள். அடிபொலியான முட்டை கிரேவி உங்களுக்கும் கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.